Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், என்ன கபடி தான், டெய்லி ஏதாவது ஒன்று பேசுங்க சார் சொல்கிறீங்க தமிழ் தலைவாஸை பற்றி. அண்ட் அதை பற்றி தான் பேச போகிறேன். அது மாதிரி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு thanks சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். ராம்குமார்ன்ற ஒரு ரெண்டு டாலர் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு ஓமான்லேருந்து. அப்புறம் ராஜீவ் காந்தின்றவர் ஃபார்ட்டி ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. Thank you so much friends, fans, viewers. நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணி நினச்சிங்கன்னா லைக் டிஸ்லைக் பக்கத்தில் ஒரு பட்டன் இருக்குது, சூப்பர் தேங்க்ஸ்ன்னு. டாலர்ஸ் எப்படி ஒரு அமுக்கு அப்படின்னு நாற்பது ரூபா தான் மினிமம். கம்பல்சரியில் ரிக்கோ சேனல் வாட்ச் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வியூஸ் அவ்வளோ போகாதனால நிறைய எஃபர்ட் போடுறோம். கண்டிப்பாக எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் உங்கள் பேர் சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலர் thanks சொல்லுவோம். ரைட், அது ஓரமாக வச்சிருவோம். என்ன பேச போகிற இப்போ தமிழ் தலைவாசன் நம்ம ஆல்ரெடி பார்ட் ஒன் பார்ட் டூ போட்டிருக்கோம். தமிழ் தலைவாஸ் ஏன் குவாலிஃபை ஆகலைன்னு எக்ஸ்பெக்டேஷன், எதிர்பார்ப்பு இருந்தால் தான் ஏமாற்றம் நான் எப்பவுமே சொல்லுவேன். ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது. ஏன்னா போன சீசன் நம்ம செமிஃபைனல் விளாண்டோம். பத்து மேட்ச் ஜெயித்தோம், எட்டு தோத்தோம், நாலு டை, அறுபத்தாறு பாயிண்டில் குவார்டர் ஃபைனலில் யூபி யோதா பிரதீப் நர்வால் டீம் அடிச்சுட்டு செமிஃபைனல் போனோம். வேற இந்த சீசன் என்ன ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியும். நைன் வின்னு, பதிமூணு லாஸு, ஐம்பத்தோரு பாயிண்டில் வெளில வந்துட்டோம். ஸோ கண்டிப்பாக கோவம் வரதானே செய்யும் எல்லாருக்கும். ஸோ நிறைய காரணங்களை ஆராய்ச்சி போட்டுட்டு இருந்தேன். நீங்களும் நிறைய பேர் ஒத்துக்கிட்டே, சில பேர் ஒத்துக்கல, ஒப்பீனியன் டிஃபரன்ஸ் பிரச்சனை. இப்போ பார்ட் த்ரீ இது என்ன, இப்போ கோச் அசிஸ்டன்ட் கோச்சை பற்றி பேசுவோம். ஏன்னா ஜெயிச்சப்ப மட்டும் வந்து நின்னா பார்த்தது, தோக்க போக நிற்கிறவங்க தான் உண்மையாக என்ன கோச்சுக்கு அழகு. போன சீசன் ஃபுல்லாக நின்னாங்க. செமிஃபைனல் தோத்தப்போ கூட இவரும் வந்தார் அசிஸ்டன்ட் கோச்சோ, அதெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது. But reason for flop show, why failed, why fail to qualify, அதுதான் இந்த இது. நீங்கள் நிறைய பேர் சொல்லிங்க, என்ன சார் சொன்னீங்க ஜெயிச்சா மட்டும் புகழ்றீங்க, தோத்தா கிரிட்டிசைஸ் பண்ணுறீங்கன்னா. வாழ்க்கையே அப்படி தானேங்க. நீங்கள் போன வருஷம் எக்ஸாமில் பாஸ் ஆயிடுறீங்க, பேரண்ட்ஸ் சந்தோஷப்படுவாங்க, ஐ வா ஒரு ட்ரீட் அப்படிம்பாங்க. ஃபெயில் ஆனால் திட்ட தான் செய்வாங்க. அப்போ சொல்லமா, நீ போன வருஷம் சந்தோஷப்பட்ட இப்போ திட்டுறேன்னு. ஒரு படம் ஹிட் ஆகுது, அடுத்த படம் ஃப்ளாப் ஆகுதுன்னா அந்த படம் பார்த்தியா, ஏன் இந்த படம் பார்க்கலன்னு ஹீரோ கேட்க முடியுமா? முடியாது. அது மாதிரி தான் ஸ்போர்ட்ஸ்லேயும் அப்படி தான். ரைட், விஷயத்துக்கு போவோம். என்னன்னாலும் என்ன நான் நோட் பண்ண வரைக்கும் எது எது இவங்க சரி பண்ணியிருந்திருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் ஒப்பீனியன் இருக்கும். நீங்கள் சொல்கிறதெல்லாம் தப்பு சார், நோ ப்ராப்ளம். எது கரெக்டாக நீங்கள் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். வியூவர்ஸ் தெரிஞ்சு உங்கள் எல்லாருக்கும் கமெண்ட்டுக்கு பதிலும் சொல்லுவோம். That means we are reading all the comments. Right, விஷயத்துக்கு வா. ரைட், ஃபர்ஸ்ட் நிறைய பாயிண்ட் முன்ன பின்ன இருக்கும், பட் கடை கடைன்னு நான் சொல்லிட்டு போகிறேன். நாற்பது நிமிஷமும் எந்த பிளேயரும் விளையாண்ட மாதிரி எனக்கு தெரியல. அதில் எக்ஸப்ட் அபிஷேக், உங்களுக்கே தெரியும். ஒரு பிளேயர் விளையாடணும்னா இது எப்படின்னா, பேட்ஸ்மேன் விராட் கோலி ரெண்டாவது ஓவரில் நீ விளையாட்டு பேட்டிங் பண்ணது போதும் வான்னு கூட்டு வந்தால் எங்கேருந்து அவர் இது வரைக்கும் எண்பத்தஞ்சு செஞ்சுரி அடிச்சிருப்பாரு. அது மாதிரி தான் அது அஜிங்க்யா பவார் ஆகட்டும், நரேந்திர ஆகட்டும், எத்தனை வாட்டி வெளில வெளில கூப்பிட்டீங்க, விளையாடவே இல்லையா சாகர் அவங்க எல்லாமே. ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியம். யாருமே விளையாட உள்ள பாட்டு ஏன்னு தெரியல, அவங்க தான் பதில் சொல்லணும். கான்ஃபிடென்ஸை கொடுக்கல பிளேயருக்கு, மோட்டிவேஷனும் கொடுக்கல பிளேயருக்கு. ஏன்னா ப்ராக்டிஸில் இவங்களாம் என்ன தான் பண்ணாங்க? வெறும் சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக டைகருக்கா ஹுக்கும்னு வீடியோ போட்டால் போதுமா? இல்லை, எனக்கு புரியல. ஸோ இதெல்லாம் நடந்தது, உங்களுக்கே தெரியும். அசிஸ்டன்ட் கோச் அவ்வளோ ஆக்டிவாகவே எனக்கு தெரியல இந்த ஹோல் சீசன். போன சீசனில் ஒவ்வொரு கோச்காரனும் அவரும் வந்து ஏதாவது சொல்லுவார். போன சீசன் பார்த்தீங்கன்னா நரேந்திர அவுட் ஆகிட்டு டக்குன்னு ஓடி வந்து அசிஸ்டன்ட் கோச் பக்கத்தில் தான் உட்காந்துருப்பார். அவர் ஏதோ சொல்லி சொல்லி அனுப்பார். இந்த வாட்டி அதை நான் பார்க்கவே இல்லை. விளையாண்டா தானே அவர் அவுட் ஆகிறதுக்கு நரேந்தர். ஸோ அவரோட ஆக்டிவாக அவர் இன்வால்வ் ஆன மாதிரி எனக்கு தெரியல. ஒரு நான் தான் தப்பாக சொல்கிறேன்னு சொல்லுங்கள். கோச்காரனில் பாருங்கள், முன்னெல்லாம் மூணு மூணு கோச் கார்னர் மினிமம் எடுப்பாங்க ஒவ்வொரு மேட்ச்சில். இந்த டோர்னமெண்ட்டில் ரெண்டுக்கு மேலே எடுத்தது எனக்கு ஞாபகம் இல்லை. இருபத்தி ரெண்டு மேட்ச்சில் கோச் கார்னருக்கு எதுக்கு எடுக்கிறோம்? கிரிக்கெட்டில் எப்படி டீ டைம், லஞ்ச் டைம் அப்படி இருக்கிற மாதிரி இன்னிங்ஸ் பிரேக் மாதிரி ஸ்ட்ராட்டஜி டைம் அவுட்டும் டி டுவெண்ட்டிலே இருக்குது ஒன்றரை நிமிஷம். அது மாதிரி எதுக்கு கோச் கார்னர் எடுக்கிறாங்கன்னா செஞ்ச தவறுகளை கரெக்ட் பண்ணுறதுக்கு. வெளில இருந்து கோச்சுக்கு வேறு விதமாக தெரியும் என்னென்ன தவறுகள் நடக்குது, ஆப்போனோட வீக்னஸ். அதை சொன்ன சொன்ன மாதிரியே தெரியல. அண்ட் ஒரு படி மேலே போய் ஒரு நேயர் தான் எனக்கே சொல்லியிருந்தார், சார் நீங்கள் பார்த்தீங்களா, நீங்கள் ஒரு கோச் கார்னரில் வந்து நரேந்தரையும் சாகரையும் அவங்க போய் பெஞ்சில் உட்காந்து அவர்கிட்ட சத்தம் போட்டுட்டு இருக்காரு, நம்ம பசங்களும் அசிஸ்டன்ட் கோச் பார்த்துட்டு இருக்காருங்க. ஸோ ஏன் இந்த மாதிரி difference I don't know. And coach கார்னரில் கூட நிறைய ஆக்டிவாக இருந்த மாதிரி தெரியல. ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் சொன்னது என்ன, கோச்சு வெயிட்டே இல்லை, வசன் நெய்ய, தாக்கத்து நெய்ய, தம் நெய்ய, சப் சொட்டு சொட்டு பிளேயர் அப்படின்னாரு. அதாவது எனர்ஜி இல்லை, ரொம்ப சின்ன சின்ன பிளேயரு, எதிர் டீம் பாருங்கள் எவ்வளோ ஒரு பெரிய பெரிய பிளேயர்லாம் இருக்காங்கன்னு மணிந்தர் சிங் தான் மீன் பண்ணார். ஏன் அது ஆப்ஷனில் எடுக்கும்போது தெரியாதா? இவரு உட்காந்துருந்தார்ல ஆப்ஷன் டேபிள் எடுக்க வேண்டியதானே, ஏன் எடுக்கல பெரிய பெரிய பிளேயரை? இருந்தார பவன் ஷரவாத்தை ஏன் ரிட்டர்ன் பண்ணலப்போ? இப்போ வந்து எக்ஸ்கியூஸ்க்கு மட்டும் சொன்னான்னு அர்த்தம். ஸோ அது ஒன்று முன்னுக்கு முரண்பாடாக இருந்தது. அஜிங்க்யா பவார் ரொம்ப நேரமாக ஒரு மேட்ச்சில் டயத்தை வேஸ்ட் பண்ணார், நம்மளே கூட பார்த்தோம் தேர்ட்டி நைன்த் மினிட்ல. பிளேயர் வந்து பிரெயின் ஃபேட் ஆகிறது சகஜம் தான், கிரிக்கெட்லேயே கூட நிறையா வாட்டி ஆகும். அந்த இடத்துல முப்பத்தி ஏழாவது நிமிஷத்துல சொல்லியிருக்கணுமா இல்லையா அவர் அஜிங்க்யா பவார்ட்ட, ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணாதப்பா, சீக்கிரமாக ரைடு எடுத்துகிட்டு வந்து நம்ம பிரெயினில் இருக்கோம், டக்கு டக்குன்னு அவுட் பண்ணணும்னு ஒரு இது அவர் தப்பு பண்ணார் தான். அஜிங்க்யா பவார் மேலே தப்பு தான். பட் நான் நம்ம இங்கேருந்து கத்த முடியாது டிவியில், அவங்க பக்கத்தில் உட்காந்துருங்க சொல்லணுமா இல்லையா? நீங்கள் ஹரி ஹரியானா ஸ்டீலர் கோச்சை பாருங்க, அந்த சிங்கு வெரி ஆக்டிவாக இருப்பார். ஓய் துச்சி கீ கீதா அப்படின்னு அங்கேருந்து சத்தம் போடுவார். இப்போ நம்ம ஃபசல் அட்ராச்சாரி ஒரு ஒரு படி மேலே போய் ரைடு விட்டா அவரும் கூட போவார் பேருக்கு ரைடு கூட, அந்த அளவுக்கு காதில் சொல்லிகிட்டே இருப்பார், ஆ இதை பண்ணு, ஏ டு the to the to திஸ்ன்னு. So நீங்கள் ஏன் அதை பண்ணல? ஒரு கேப்டனாக இருந்தால் பண்ணலாம். ஸ்டார்டிங்க்கு முன்னாடியே ரெண்டு வைஸ் கேப்டன், சஹில் குலியா நீ ஒரு வைஸ் கேப்டன், அஜிங்க்யா பவார் நீ ஒரு வைஸ் கேப்டன், சாகர் கேப்டன் கேப்டன்ட்டு சில மேட்ச் விளையாடவே இல்லை. திடீர்னு பத்து நிமிஷம் கழிச்சு பார்த்தா வந்து விளையாடுறாரு. இது என்னன்னு எனக்கு புரியல. விளையாடலன்னா ஃபார்ட்டி மினிட்ஸ் பீமாரு ஃபீவர்னாரு, ஓகே அக்ரீடு. அப்புறம் எப்படி என்ன முப்பது நிமிஷத்தில் வந்து சூப்பர் ஃபைல ஹை ஃபைலாக எடுத்துன்னு போறாரு? ஸோ எல்லாமே முன்னுக்கு முரண்பாடாக இருந்தது. ஸோ அதே மாதிரி மாசான முத்து, அல்லூர் சதீஷ், யுவா கபடி சீரீஸில் இவங்களாம் top class hero along with Sudhakar. Sudhakar ஆகட்டும், நம்ம யூ மும்பைக்கு விளையாடுறாங்க இல்லையா அந்த முகிலன், சண்முகம், அவங்கெல்லாம் கண்ணன், அவங்களாம் பிரமாதமான பிளேயரு. அவங்க கூட விளையாண்டவர் தான் ஒரு மாசான முத்து, அல்லூர் சதீஷ் ஆகட்டும், சுதாகர் ஆகட்டும். அந்த பசங்களாம் போய் பாட்னா பேரஸ் யூ மும்பை கலக்கல. இவங்களுக்கு மட்டும் ஏன் அவ்வளோ சான்ஸ் தரவே இல்லை? கொடுத்தோன்ற பேருக்கு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் கொடுத்தா கொடுத்தா மூணு மேட்ச் கண்டினியூஸாக கொடுங்க, அதுதானே எடுத்தீங்க. சரி, நல்லா விளையாடுற நரேந்திரையும் ஒரே ஒரு ரைட்லேயே ஒரு வாட்டி கூப்பிட்டீங்களே பத்தொன்பதாம் மேட்ச்சில் வெளில வான்னு, எதுக்காக கூப்பிட்டீங்க? அப்போ இப்போ உங்களோட பிர பிரச்சனை இருந்ததுன்னா அது கேம்ல காட்டுறதா? எத்தனை லட்சக்கணக்கான பேர் நீங்கள் ஃபேன்ஸ் இருக்கீங்க, ஒவ்வொருத்தர் எவ்வளோ வருத்தப்பட்டீங்க, எத்தனை பேர் நீங்கள் சாப்பிடல சார், தூங்கல சார், கவலையாக இருக்குது சார்னு அவங்களுக்காக அப்புறம் நாம் ஃபேன் கேலியே கேள்த்தேன் அப்படிலாம் சொல்லக்கூடாது. அப்போ நாங்கள் ஃபேன்ஸுக்காக தான் விளையாடுறோம்னு அவர் நிறையா இன்டர்வியூவில் சொன்னார். அப்போ அப்போ ஏன் நீங்கள் அந்த மாதிரி பண்ணீங்க? தமிழ் பசங்க சான்ஸை கொடுக்கல. Selvamani யும் அங்கங்கே வந்துட்டு போனார். நரேந்திர சரியாக விளையாடல, சப்ஸ்டியூட் நிறைய வாட்டி நரேந்திர பண்ணிட்டாரு டக்கு டக்குன்னு. கேட்டாங்க மீடியா, ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்ல எதுக்காக அவரை சீக்கிரமாக நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணீங்கன்னு. உடனே அவர் சரியாகவே விளையாடல, இன்னைக்கு டச்சில் இல்லை, ஃபார்மில் இல்லை. சரி கூப்பிட்டல, அப்போ அபிஷேக் ஏன் கூப்பிடல? எத்தனை மேட்ச் அவர் ஜீரோ பாயிண்டோட வந்தார்? ஜீரோ பாயிண்ட் வந்தது இல்லாமல் எத்தனை வாட்டி அவரை தொட்டு தொட்டு போனாங்க அவங்க. பாயிண்ட் எத்தனை பேர் எதிர் டீம் கிடச்சிது. அவரோட வேலை என்ன, அவுட் பண்ண முடியல, அவரே ஏன் வெளில கூப்பிடல? அப்போ ஏன் டிஃப்ரெண்ட் யார்ட் ஸ்டிக், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரூலா, உனக்கு ஒரு ரூல், இவருக்கு ஒரு ரூல், what is this? கிட்டத்தட்ட இருபது பிளேயர் விளையாடிட்டாங்க ஃபர்ஸ்ட் ஏழு மேட்ச்லேயே. எந்த டீமும் அந்த மாதிரி விளையாண்டதில்லை. எக்ஸ்பெரிமெண்டிங் சி ஒரு ஒரு அஞ்சு மணி நேரம் கேம்னா கூட பரவாயில்ல, நீ மாற்றலாம். மொத்தமே நாற்பது நிமிஷம் தான் அந்த கேமு. இருபது நிமிஷத்தில் ஒரு பிரேக்கு, இருபது நிமிஷத்தில் ஒரு பிரேக். அதில் போய் இத்தனை பிளேயரை நீங்கள் மாற்றிட்டு இருப்பீங்க கிட்டத்தட்ட இருபது. அதனால தான் ஏழு மேட்ச் லைனாக தோத்தோம். ஹோம் மேட்ச் நாலு மேட்ச் தோத்தீங்க. இதில் வர என்ன சில இதில் வந்து க்ரௌட் சப்போர்ட் இல்லைன்ற மாதிரி ஒரு பேஜ் அடிபட்டது. சரி, தமிழில் சென்னையில் விளையாண்டதெல்லாம் க்ரௌடு சப்போர்ட் இருந்தது இல்லை, ஏன் பர்ஃபார்ம் பண்ணல? நாலு மேட்ச்சு தோல்வி க்ரௌடில், ஒரு மேட்ச் என்ன ஜெயிச்சோமா இல்லையே. அதே பல்லவியை திருப்பி கொண்டு வந்து ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்ல இது சரியில்லை, அது சரியில்லை, அவர் தப்பு பண்ணார், இவர் தப்பு பண்ணார். மோர் தென் பத்து ரைடர்ஸ் விளையாடி இருக்காங்க. நீங்கள் ஆஷு மாலிக்லாம் பாருங்க, நவீன் எக்ஸ்பிரஸ்னா கடைசி வரைக்கும் விளையாண்டார். பவன் ஷெராவத் எவ்வளோ பெரிய பிளேயர், ரெப்புடேஷன் இருந்தாலும் அவர் கடைசி வரைக்கும் விளையாண்டார். அவர் அவருக்கு அங்கே ஒரு பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு கோச்சு கூட. இருந்தாலும் அவருக்கு கேம் கான்சன்ட்ரேட் பண்ணி வந்துட்டார், இரநூறு தாண்டி போயிட்டார். ஏன்னா he played. Our revive பண்ண அங்கே ஆள் இல்லை, இங்கே ரிவைவ் பண்ண ஆள் இருந்து நம்ம விளையாட வைக்கல. தி இதை இதெல்லாம் எனக்கு தப்பாக தான் தெரிஞ்சுது. உங்களுக்கு மேபி டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன் இருக்கலாம். அண்ட் அப்புறம் எல்லாத்தோட ஒன்று நீங்களே பார்த்துருப்பீங்க, பதினெட்டாவது மேட்ச் முடிஞ்சப்போ ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் சொன்னாங்க, நாலு மேட்ச் பாக்கி இருக்குது, நாலு மேட்ச் நம்ம ஜெயிச்சா குவாலிஃபை ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பதினெட்டா பதினேழு மேபி ஒன்று ரெண்டு மேட்ச் முன்ன பண்ண இருக்கும், உங்களுக்கு தெரியும். நான் இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் டிரான்ஸ்லேஷன்லேயே சொல்லியிருக்கேன். கேட்டாங்க அப்புறம் பிளே ஆஃப் மேட்ச் ஜாயிங்கயா அப்படின்னு ஒருத்தர் கேட்டார், பிளே ஆஃப் போவீங்களான்னு சொன்னார். ஆமாம், இருக்கிற எல்லா மேட்சும் ஜெயிச்சுட்டு நம்மளுக்கு ஜாயிங்க பிளே ஆஃப் கான்ஃபிடென்ட் ஹே நம்மளுக்கு சொன்னார். ஓகே குட், எந்த கோச்சுமே தோப்போன்னு சொல்ல போக மாட்டாங்க. ஆனால் அதுக்கு வெரி நெக்ஸ்ட் மேட்சை தோத்துட்டு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் சொல்கிறாரு, எங்களுக்கு முதலே தெரியும் நாங்கள் குவாலிஃபை ஆக மாட்டோம் மேட்சுக்கு முன்னாடியே, அதனால தான் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணோம். அப்போ அதுக்கு முதல் நாள் மேட்ச்சில் சொன்னது வேற, இந்த மேட்ச்சில் சொல்கிறது வேற. எப்படி நீங்கள் சொல்கிற முதலே குவாலிஃபை ஆக மாட்டோம்னு? இன்னும் நான் மூணு மேட்ச் வேறு பாக்கி இருக்குது. குவாலிஃபை ஆகிற இல்லையா, யாராவது ஆறு பேர் தான் குவாலிஃபை ஆகணும். பட் அப்போ ஸ்போர்ட்ஸுக்கு என்ன சொல்ல வரீங்க, விளையாடி இருக்கணுமா இல்லையா? ஸோ இவர் சொன்ன காரணங்கள் தான் அது. எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயரே இல்லைன்றதான் அபத்தத்தின் உச்சம். ஏன்னா பவன் ஷெராவத்தை நீங்கள் ரீட்டைன் பண்ணியிருக்கலாம், பண்ணலை, எஃபிஎம்லேயும் எடுக்கல, விட்டுருங்க. ஆனால் ஆக்ஷன் டேபிள் இருக்கும்போது எதுக்காக ஆஷு மாலிக் எடுக்கல? தொண்ணூறு லட்சமோ இன்னும் வரைக்கும் போயிட்டு விட்டாங்க. கடைசியில் ஆப்ஷன் முடிஞ்சு ஒரு நிறைய பணம் வேற செலவு பண்ணல, தொண்ணூறு, அதுவும் தொண்ணூறு தொண்ணூறு போக வேண்டியதானே, ஒன்றரை கோடிக்கு எடுக்க வேண்டியதானே ஆஷு மாலிக். இன்னைக்கு பாருங்க, ஆஷு மாலிக் டெல்லி எங்கே கொண்டு வச்சிருக்காரு, டபங் டெல்லியை. தீபா கூட அந்த ரன் சொல்லிட்டா போனார், ஏன் எடுக்கல? சரி, எடுத்த பிளேயருக்கே யூஸ் பண்ணலையே, ஏன் யூஸ் பண்ணல மாசான முத்துல? சரி, கேட்கணும்னு நிறைய விஷயங்கள் இருக்குது கேட்கறதுக்கு. போன சீசன் நிறைய இரநூத்தி நாற்பத்தஞ்சு பாயிண்ட் எடுத்த பையனை வந்து நூற்றி எண்பத்தாறில் நிற்க வச்சிட்டோம். கேட்டால் அவர் ஃபிட் இல்லைன்னு வெரி நெக்ஸ்ட் மேட்சில் பதினேழு பாயிண்ட் பதினெட்டு பாயிண்ட்ல எடுக்கிறாரு இருபது நிமிஷம் விளையாடிட்டு. இளம் கால இளம் கன்று, வெரி குட் பிளேயர். ஸோ ஏன் என்னத்தை சொல்கிறது, உங்களுக்கும் தெரியும் அது.
இது இந்த காரணங்கள்லாம் ஒரு reason. Coach should be strict and கரெக்டாக நடந்தது இருக்கணும். நிறையா மேட்ச் முன்னுக்கு முரண்பான கான்ட்ரடிக்டரி ஸ்டேட்மெண்ட்ஸ். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க உங்கள் கருத்துக்களை கண்டிப்பாக சொல்லுங்கள். அண்ட் கிரிக்கெட் ஃபீவர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஐபிஎல் பற்றி பேசிகிட்டு இருக்கோம். எல்லா டீமும் சிஎஸ்கே, மும்பை இந்தியன்ஸ் எல்லாம் பேசியிருக்காங்க. பார்க்கணும் போய் டக்குன்னு பார்த்துருங்க. நிறைய கிரிக்கெட் விட்டுருக்கோம், அதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அதுவும் நம்ம டீம் தானே, சென்னை சூப்பர் கிங்ஸுக்கு பெரிய வீச்சில் அடிங்க. வீடியோஸ் நிறைய நாங்கள் நியூட்ரலாக தான் பேசுவோம். எல்லா வீடியோவும் வரும், எங்களுக்கு தேவை உங்கள் ஆதரவு தான். ரைட், ரொம்ப பெருசாக போயிடுச்சு. ஏன்னா இது பார்ட் த்ரீனால. பொறுமையாக பார்த்தா திரும்ப நன்றி. Like, comment, share and subscribe. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you so much.